அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN driver Ibrahim. அன்புள்ள நெஞ்சங்களே, கடந்த கோயமுத்தூருடைய ப்ரோக்ராமை முடிச்சுட்டு, விஜயமங்கலத்தையும் முடிச்சுட்டு, திருச்சியை முடிச்சுட்டு, அப்படியே நம்ம செவ்வூர் மூர்த்தி வீட்டுக்கும் போய் தங்கிட்டு 2 நாள் கழித்து நான் ஊருக்கு போயிருந்தேன். என்னுடைய ஊருக்கு அப்லோட் பண்ணுறேன். இதை பாருங்கள். பார்த்துட்டு கடைசியில் வீடியோ கடைசியில் ஒரு சின்ன ஒரு வீடியோ அதோட சேர்த்து தான் கோயம்புத்தூர் சம்பவம் தான் அது. அது எனக்கே ஒரு நம்ப முடியாத ஒரு ப்ரோக்ராமாக இருந்தது அது. ஏன்னா நைட்டு 9:30 மணிக்கு ஒரு கால் பண்ணுறாரு. அது யார் என்ன ஏதுங்கிறத இந்த வீடியோனோட கடைசியில் பாருங்க. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அன்பழகன் என்னோட பேர்.
வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாங்க வாங்க, உட்காருங்க. ஒரு செகண்ட்.
Okay okay.
சொல்லுங்க, உட்காருங்க. ஆமா, வினோத் சொல்லுங்க.
நான் நிறைய டைம் உங்களுக்கு நான் நிறைய வீடியோ பார்ப்பேன்.
இருக்கு, போட்டாருங்க.
ஆனா உங்களுக்கு என்ன, நான் வந்து மற்றவங்களாம் நிறைய எம்ப்ளாயிஸோட பேசிக்கும் போது நான் சும்மா ஹாய் சொல்றது தான் வந்தவங்ககிட்ட.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கு கடவுள் வந்து உங்களை சந்திச்சு அப்படியே ஆமா, அதுக்குள்ள
இது மத்தியானம் மேல தான் வர்றாங்க. அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. என்ன நான் மத்தியானம் மேல தானே வர்றாங்க.
சரி சரி.
இப்போ நான் வந்து இந்த கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய ஒரு கமெண்ட்ஸ்ல அழைக்கும்.
ஓ
அப்போ நான் வந்து நேற்று வந்துட்டேன்னு போட்டேன்னு வைங்களேன், இவங்க விஜயமங்கலம் வந்துடுவான்.
ஓ
இப்போ ஒரு ஆப்பிள், அதாவது சேலத்தில் உள்ள இன்டர்நேஷனல் ஒரு ஃப்ரூட்டுங்க ஓனர் பேசினார்.
சரி.
இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு.
ம்
வர முடியுமா சார் நீங்க அப்படின்னாங்க. அவருடைய இது சொன்னாரு, நான் ஃப்ரூட் வியாபாரம், எனக்கு வண்டி சம்மந்தம் இல்லை, ஆனாலும் உங்க வீடியோ குடும்பத்துக்கு உதவுது, அதை விடாம நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் பாய்.
ம் ம் ம்
உங்களை பார்க்க முடியல, நீங்க விஜயமங்கலம் வர வந்திருக்கீங்க.
ம்.
இப்போ ஒரு 10 நிமிஷம் இருக்கும் அதில் பேசினாங்க.
சரி சரி. நான் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் உங்களை சந்தி.
அதனால
ஏன்னா எங்க சன்னின்ல அங்கதான் குவைத்தில் இருக்காரு.
சரி
என் பொண்ணு எல்லாம் இங்க நல்லா ஃபேமிலி செட்டில்டு.
சரி.
நான் உங்களை இவ்வளோ பேருக்கு உதவி பண்றீங்க, உங்களுக்கு ஐடியா கொடுக்குறீங்க.
நம்ம என்னுடைய என்னன்னா, இதை வந்து உதவி வந்து நம்ம எப்படி செய்யணும்னா, ஆமா ரைட்டு.
ஐடியா கொடுக்கறதே உதவி தானே சார்?
ரெண்டாவது அவங்ககிட்ட இருந்து நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
ஆ ஆ ம் ம்
என்னை பொறுத்தவரைதான் நான் வந்து எனக்கு உதவி பண்ணவங்க யாருமே எனக்கு உதவிக்கு ஆளே கிடையாது.
ம் ம்.
எங்க அப்பா இறந்த 4 வயசு, என் தங்கச்சி எல்லாம் வயிற்றுல.
ஓ
அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை எப்படி கொண்டு போகணும்? படிச்சேன், 9 நிப்பாட்டிட்டேன். பாம்பே போனேன், கார்கானா வேலை பார்த்தேன், அங்கேயே டிரைவிங் படிச்சேன், அங்கேயே வண்டி ஓட்டினேன்.
ம்.
91ல கிளம்பிட்டேன். அன்னைக்கு 84 5ஆம் தேதி இந்த மாசம் 40 வருஷம் முடியுது.
ஓ டேட் ஆஃப் பர்த் உங்களோடது?
என்னுடையது 62.
ஓ ஓ
அன்னைக்கு இறங்குனதுதான் வண்டி தான்.
இல்ல நீங்க நிறைய சொல்றீங்க, நிறைய ஐடியா சொல்றீங்க.
எத்தனை பேர் தெரியுமா? மாலத்தீவுல ஒரு பையன் மாட்டிக்கிட்டான், திருநெல்வேலி பையன், TN 72 போட்டுருப்பான் பாருங்க.
ம் ம்
அவன் ஊருக்கே போயிட்டான். அப்புறம் அவன் மெடிக்கல் கிரவுண்ட்ல கொண்டு போட்டாங்க, அழுது எடுத்துட்டாங்க. தம்பி பையன் அங்கேயில இருக்கா, என்ன பண்ண முடியும்?
ம்.
ரொம்ப எனக்கு கவலையை கொடுத்தாங்க. இப்படிதான் மாற்றுறது. நிறைய எத்தனை கால் சந்திக்கிறேன் ஊர் சவுதியில.
ஐயோ.
கால் பண்ணி கான்ட்ராக்ட் கம்பெனி, அந்த கம்பெனி இப்படி பண்ணிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க. தயவு செய்து எவனையும் நம்பாதீங்க. ட்ரெய்லரை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல ட்ரெய்லரை போட்டு டெஸ்ட் பண்ணா மாத்திரம்தான் அது டிரான்ஸ்போர்ட்.
ஓ,
மற்றபடி விசா இருக்கு வான்னு கூப்பிட்டா போகாத.
அதுதான் கரெக்ட்.
அதான் நான் சொல்றேன்.
இது எல்லாரும் இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்களே.
நான் உண்மையை சொல்லிட்டு போயிருவேன். நீ என்ன தலையை வெட்டிக்க போற?
ஆ ஆமா ஆமாமா.
ஏன் எதுக்கு அவன் ஏன் கஷ்டப்படணும்?
ஆ ஆ ஆமா.
அவன் பொண்டாட்டி புள்ள அக்கா தம்பிக்கு தாலியெல்லாம் கொண்டு உள்ள வச்சுட்டு உன்னை நம்பி வந்துட்டு வந்து ஒரு மாசத்துல ரிட்டர்ன் ஆயிட்டானா, இதனால அவனுக்கு ஆபத்து இருக்கு.
ஆ. இந்த பணமும் போயிடுச்சு. கூட்டு போ, அவங்களுக்கும் ஆபத்து.
நீ எப்பண்டா ஊருக்கு வர்றன்னு இவன் பாத்துக்கிட்டு இருப்பான். நடக்கும்ல.
ஆமா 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 ஆமா.
2 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி போறவன் ஒரு மாசத்துல ரிட்டர்ன் ஆயிட்டான்னா இவன் என்ன நினைப்பான், இப்படி பண்ணிட்டான நம்மள.
ஆ ஆ.
அப்ப ரெண்டு பேரும் பகமையாயிருது.
ம்.
இதுக்கெல்லாம் வேலை இல்லாம ஆக்கிடுவேன் நான்.
அதுதான் கரெக்ட். அது யாரும் சொல்ல மாட்டாங்களே, நல்ல ஐடியா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா ஆமா, நான்லாம் 91ல அம்மா டிராவல்ஸ் மெட்ராஸ்ல, கோயம்பேடே கிடையாது, கோயம்பேடு சுடுகாடு மாதிரி.
ஓ ஓ.
அதுல ஒரு லோபெட்டை போட்டு டெஸ்ட் கொடுத்தோம்.
ம் ம்.
அந்த ட்ரைலர் டெஸ்ட் கொடுத்தா இன்னைக்கு ஓடிடும். போலாமா?
ஓ, போலாம், தாராளமா.
அவர் வீடியோ எடுப்பாரு. அப்புறம் வீட்டுல எப்படி இருக்காங்க பிள்ளைங்க? என்ன பண்ண
இல்ல வீடியோ எப்போ போட்டேன்? இந்த வீடியோ நான் பார்த்த வீடியோ காலையில் போட்டேன்.
நேற்று இருக்காங்களா பாத்தீங்களா?
இன்னைக்கு காலையில் பார்த்தேன்.
அன்னைக்கு போட்டேன். நேற்று போட்டேன்.
நான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
நேற்று போட்டா பாத்தீங்களா?
நான் இன்னைக்கு கூப்பிடும்போது நீங்க இன்னைக்கு விஜயமங்கலத்துல இருப்பீங்க, கோயம்புத்தூர் வருவீங்களா?
நான் முந்தா நாளே போட்டேன். அதாவது கண்டிப்பா இப்ப நீங்க நான் போட்டிருந்தா வந்திருக்கலாம் மாட்டீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
புரியுறதா? அதனாலதான் விஜயமங்கலத்தை மறந்துட்டு வீடியோ போடல, மறுநாள் போட்டேன். புரிஞ்சுச்சா இல்லையா?
புரிஞ்சுது. நான் இப்ப இன்னைக்கு நீங்க
போகக்கூடாது.
சாப்பிடவே மாட்டாங்க.
இல்ல இது அந்த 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 ஓடும் போதும் இப்படித்தானே.
எல்லாமே.
அப்ப கிளம்புறேன். நமக்கு ஏதாவது அங்க ஏதாவது உதவி தேவைப்படாது பட்டுச்சுன்னா நான் மாப்பிள்ளைக்கு பரத்குமார் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நான் ஷேர் பண்றேன். அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு நாளைக்கு கண்டிப்பா.
ரொம்ப சந்தோஷம்.
ஓகே தம்பி.
ஏதாவது நாள் வாட்ஸ்அப்ல கான்டாக்ட்
அதுக்கப்புறம் இந்த அதுக்கு முன்னாடி ஏதாவது நீங்க கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா,
நான் கால் பண்ணேன்.
இங்க ஏதாவது வந்தீங்கன்னா கூப்பிடுங்க. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கூப்பிடுங்க.
நண்பர்களே, இவ்வளோ தூரமாக வந்து கோயம்புத்தூரில் நடந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு அவர்களை வந்து நம்ம வழி அனுப்பிவிட்டு ரூமில் போய் தங்கலான்னு சொல்லி ரூமில் தங்கி இருந்து கூட மருமன் வந்திருந்தார், பெரியம்மா வீட்டு பையன். அவருக்கு டூல்ஸ் எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் நைட்டு ஒரு 7:30 மணிக்கு நாங்கள் தங்கியிருந்த ரூம்லேருந்து உக்கடம் போனோம். உக்கடத்தில் போய் அங்கே எல்லாமே ஜாமான்கள்லாம் எடுத்துட்டு நைட்டு ஒரு 9 மணி இருக்கும். ஈச்சனாரிங்கிற இடத்துல தான் தங்கியிருந்தோம். அங்கே போகிறதுக்காக பஸ் ஏறி டிக்கெட்டும் எடுத்தாச்சு. அப்போந்தான் ஒரு கால் வருது. அந்த கால் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஒரு அவசரமாக அப்படி பேசுகிறாங்க. ரொம்ப ஒரு சவுண்ட் அப்படி இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பாய் பாய் நீங்கள் எங்கே இருக்கீங்க? நான் இங்கே வந்திருக்கேன், உங்களுக்காக வந்திருக்கேன் பாய், கண்டிப்பாக நான் உங்களை பார்க்கணும் பாய், உங்களை பார்க்க இவ்வளோ தூரம் நான் இப்போ தான் உங்கள் ஷார்ட் வீடியோவாக பார்த்தேன் பாய், நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள் பாய், நான் வாரேன், எனக்கு கொஞ்சம் கண் பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒன்றுமே ஓடலை. நான் ரூமை பார்த்து போயிட்டுருக்கேன். என்னடான்னு நம்ம பையனை கூப்பிட்டுக்கிட்டு, டே வண்டி இங்கே எந்த அடுத்த ஸ்டாப்பில் இறங்குன்னு சொல்லி இறங்கியாச்சு. அப்போ அவர் சொன்னார், நான் ஈச்சனாரி வரவான்னு கேட்டார். இல்லை வேண்டாம், நான் வாரேன், நீங்கள் எங்கே நிற்கீங்க சொல்லுங்கன்னு. அவர் சொன்னார், திருப்பி காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் இந்த சிவான்னு ஏதோ புதுசாக பெரிய ஒரு பில்டிங் திறந்துருக்காங்க, அதில் நிற்கன்ட்டார். சரி ஓகேன்னு நம்மளும் எடுத்துகிட்டு போய் பார்த்தோம்னா எனக்கு உண்மையில் இந்த உடம்பெல்லாம் புல் அரிச்சிட்டுன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்படி ஒரு ஆளை நம்ம வந்து மிஸ் பண்ணியிருந்தா இன்றைக்கி அவருடைய மனசு என்ன ஆகிருக்கும்னு நினச்சி அது ஒரு இறைவனுக்கு ஒரு நன்றியை போட்டுட்டு அவரை சந்தித்ததுலேயும் ரொம்ப ஒரு சந்தோஷமாக அவரை என்னை விட மாட்டேன்னு சொல்லி அங்கே வீட்டுக்கு மகளுக்கு போன் அடித்து கொடுத்துட்டாரு. போன் அடித்து கொடுத்தோன்னே அவங்க பேசுகிறாங்க, இப்போ தான் என்ன அப்பா வந்து பஸ் ஏற்றி விட்டாங்க, அதனால் நான் லேட் ஆகுதுன்னு வந்துட்டேன் பாய், நீங்கள் வாங்க வீட்டுக்கெல்லாம் வாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அளவுக்கு கடந்த ஒரு அன்பு தான். அவர் வந்து ஓட்டுநர் கிடையாது, ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு 9 பேருக்கு வேலை கொடுத்துருக்கிறாரு. புரியுதா? அவருடைய வருமானத்தெல்லாம் என்கிட்ட சொன்னார். நம்ம அதெல்லாம் வந்து இதில் சொல்லக்கூடாது. மகள் மருமகன் எக்ஸ்ட்ரா ஒரு 7 பேர், இவர் தான் ஓனர் மாதிரி வீட்டிலேயே உட்காந்து எல்லாமே பிஸ்னஸ் நல்ல முறையாக நல்லபடியாக பண்ணுறாங்க. இருந்தும் அவருக்கு அந்த ஒரு சைடு வந்து பார்வை வந்து கொஞ்சம் குறைபாடு இருக்குது. அதனால் என்னடா பண்ணுறதுன்ட்டு போயாச்சு. போய் இறங்குனா விட மாட்டேன்ட்டார். புரியுதா? இதுக்கு பிறகு நான் சொல்ல வேண்டிய வேலையே இல்லை. அதுக்கு பின்னாடி நடந்ததை இந்த வீடியோவை நாங்கள் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்கள்.
அவை மூர்த்தி என்ன தெரியா? மூர்த்தி மூர்த்தி மூர்த்தி.
கிட்ட
இல்ல தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ்
ஆ
ஃபுல்லா எல்லாம் கிட்டவா புதியம்மா ஃபுல்லா
ஆ சரிங்க பாய், சரிங்க பாய்.
அதெல்லாம் முடிஞ்சது.
ஆ இல்ல பாய், எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பாய். அதனால தானே, அதனால தான் பிடிக்கும், அதனால தான் ரொம்ப பிடிக்கும். உங்களை பிடிச்சிட்டு வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஐயோ, நீ வேலைக்கு போயிட்டு நாளைக்கு வந்து
வேலை வந்து எனக்கு சொந்த வேலை தான்.
ஐயா
ஆமா, நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நானு வெஜிடபிள் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கேன், சூப்பரா பண்ணிட்டு இருக்கேன். நான் கடவுள் புண்ணியத்தை பண்ணிட்டு இருக்கேன். உங்க வீடியோல பாப்பேன் நானு. திடீர்னு பார்த்தா எங்கடா எங்க கோயம்புத்தூர் இருந்தாரு பார்த்தேன்.
மொபைல் கீழே விழுந்துதான்.
திடீர்னு மறுபடியும் நான் சொன்னேன், அவர் பார்த்து ஆகணும்னு ஓடி வந்துட்டேன். பார்த்துட்டு இருந்தா இப்ப பார்த்துட்டு உங்களுக்கு நம்பர் வந்துச்சா? நம்பர் போட்டு என்ன இருப்பாரா இல்லையா தெரியலையா அது
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா?
சத்தியம்.
பண்ணா வருமே, பண்ணா மேலே வந்துருமே.
ஃபர்ஸ்டே வந்துச்சு நோட்டிபிகேஷன் வந்து கம்மி அடிச்சேன். நோட்டிபிகேஷன் தமிழகத்தை கோவைன்னு போட்டிருந்தாரா, என்னடா கோவை போட்டிருக்காரு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தேன், நோட்டிபிகேஷன் பார்த்தேன். அப்புறம் பார்த்துட்டு உங்களை பிடிச்சி ஓடி வந்துட்டேன். வேற உங்களுக்கு தான் நிற்கும், உங்களுக்கு தான் நிற்கும். பார்த்துட்டு பஸ்ஸுக்கு டைம் ஆகுது, மற்றது பார்த்தேன். எப்படி அதனால உங்க நல்ல அன்புக்கு நேசிக்கிற ஆளு இவரெல்லாம் பக்கத்துல இருக்காம.
நான் அங்க கொஞ்ச நேரம் போன் பண்ணலாம், நான் அங்க போயிருப்பேன்.
ஆ
உங்களால இங்க வந்தேன் பார்க்கணும்.
ஆ பாய், நான் எவ்வளவு ஆசைப்பட்டு வந்திருக்கேன் பாய்.
அதான் வரணும் இல்லையா?
அப்படின்னு சொல்றீங்க இதுக்கு.
இல்ல அது இல்ல, நீங்க போன் பண்ணலன்னா நான் பஸ் ஏறி இருப்பேன்.
ஆ ஆ எனக்கு உங்களை பார்த்து எவ்வளவு சந்தோஷம், லட்ச ரூபா கிடைச்ச மாதிரி போங்க பாய்.
நீங்க போன் பண்ண உடனே நான் ரூட்டை மாத்தி இல்ல இல்ல இருக்கு வரேன்.
வாங்க டீ சாப்பிட வாங்க தம்பி. உங்க தம்பி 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 உங்க தம்பி, உங்க பேர்?
இரு, அவரு மருமகன் தான்,
என் பேர் ரப்பானி.
வா
நம்ம பெரிய மகன் பையன் தான். அவன் ஒரு பிளம்பர் வேலை பண்றான், ஒரு ரூல்ஸ் வேலை பண்றான், லைன் தான்.
வா
ஏதாவது ஹெல்ப் சொல்லுங்க. எனக்கு இந்த ஆடு நல்லா தெரியும். நான் எல்லா லைன்லையும் இருந்தவன். எல்லாம் முடிச்சுட்டு இங்க வந்திருக்கேன் கடைசியில. எனக்கு எக்ஸ்போர்ட் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நீங்க. அங்க எக்ஸ்போர்ட் மிக பயங்கரமா திறமையான ஆள். நான் பார்க்கறது எதே போட்டுறாங்க. நான் வந்து இப்போ கிட்னி ஃபுட்பால் பிக் பாஸ் பெரிய பெரிய இடத்துக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஒரு சில பிரைவேட் கம்பெனிக்கெலாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கேன். பெரிய பெரிய இடத்துக்குலாம் கொடுத்துட்டு இருக்கேன். எங்கிட்ட ஒர்க் பண்றாங்க. நான் வந்து அடிமையை வேலை செய்ய மாட்டேன்.
சரி.
உங்களை மாதிரி வீம்பு பிடிச்சவன் நான். இங்க ஏறாதவனா ஏறுவேன்.
தொழில் தொழில்.
ஆ தொழில் இங்க ஏறாதவன ஏறுவேன். நீ தான் அங்க கை தட்டி தொங்குவியா? நான் கை தட்டி தொங்க பாருங்க அப்படின்னு கேட்டேன் பை.
ரொம்ப நான் உங்களை பார்த்த ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு தான் சந்தோஷம். வாங்க பாய்.
நான் எனக்கு எவ்வளோ
இங்கே துபாயில மூர்த்தி கேட்டேன். மூர்த்தி
இல்லை, அவரு ஊர்ல கோயில் பேசுறாரு, அதனால அவர் வரல.
சரி சரி
2 நாளா சிவன் கோயில்ல விசேஷம்.
சரிங்க. வந்து அவரு ஊருக்கு
சரி, அது ராமநாதபுரம். இந்த ராமநாதபுரம் ஆமா, அதெல்லாம் என்னையும் அவரையும் பிரிக்க முடியாது.
நீங்களும் மூர்த்தி இப்படி அவரு சொல்லுங்க. அவரு சொல்லுங்க. இப்ப எவ்வளவு நேரம் சர்ச்சைங்க தெரியுமா? நீங்க பார்த்தா தெரியும். நான் தமிழ் போட்டு போட்டுருக்கேன். உங்களை பிடிச்சது
பேர் சொன்னதுன்னு சுவாமிநாதன்.
சுவாமிநாதன்.
ஓகே நண்பர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, புரியுதா? இதுக்கு தான் நான் சொன்னேன், அன்புக்கு அடிமையாக இருப்பேன். எங்கே என்ன ஐயாது டிரைவர் என்னால் முடிஞ்சால் நான் அதை செய்வேன், புரியுதா? வேலை வெளிநாட்டில் அதெல்லாம் விசா என்கிட்ட கிடையாது, அதையும் நான் திருப்பி சொல்கிறேன். இப்போ நிறைய சொந்தங்களை வந்து சந்தித்தேன். நிறைய ஏகப்பட்ட ஃபோனு இன்றைக்கி வந்துக்கிட்டே இருக்குது, புரியுதா? பேசிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க பேசுகிறதெல்லாம் யூடியூபருங்கிற முறையில் யாருமே என்கிட்ட பேசலை. சத்தியமாக சொல்லப்போனால் யூடியூபருங்கிற முறையில் யாருமே பேசலை. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் யூடியூபர் கிடையாது, எனக்கு எந்த விதமான அதை பற்றி கவலையும் கிடையாது யூடியூப்பை பற்றி, புரியுதா? உங்களிடம் வந்து என்னுடைய வேலைகளை சேர்த்து வச்சுருக்கு. உங்களுக்கு கற்றுக்கிறவங்க நீங்கள் கற்றுக்கலாம் பார்த்துட்டு, இல்லைன்னா விட்டுருக்கலாம், அது உங்கள் உங்கள் இஷ்டம். அதனால் வீடியோ நல்ல முறையாக பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமைக்கி கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.